வணக்கம், நான் கீதா அன்பழகன். இன்றைக்கி என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி போய் ஆவணி வந்தால் மனையில் மங்கள நிகழ்ச்சி கூடும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த மாதிரி ஆடி கழிந்து இப்பொழுது ஆவணி மாத பிறப்பு சனிக்கிழமையாக வருகிறது. அதுவும் இல்லாமல் விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு சேர்ந்து வருகின்ற சிங்க மாதம் என்று சொல்வோம் ஆவணி மாதத்தை. அவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆவணி மாதத்தில் வருகின்ற இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எந்த நேரத்தில் வருகிறது என்றால், 17ஆம் தேதி சனிக்கிழமையில் ஆரம்பமாகிற இந்த ஆவணி மாதம் விடியற்காலை 4 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளே இந்த வழிபாடை நம்ம பெருமாள் ஆலயத்தில் செய்யணும். அது எப்படி செய்யணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்ப்போம். அதாவது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் நம்மளுடைய எப்பேற்பட்ட ஏழேழு ஜென்மத்து பாவங்களும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். புண்ணியங்களை கூட்டக்கூடிய ஒரு நேரம். ஒவ்வொரு நேரத்திற்கு முகூர்த்தத்திற்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு உண்டு. அதே மாதிரி சோடச நேரம் அப்படின்னு சொல்லும்போது 16 லட்சுமிகள் நமக்கு அற்புதமாக ஆற்றலாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் வழிபாடு செய்யும்பொழுது நம்ம நினைக்கிறது கைகூடும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது நம்மளுடைய பாவங்கள் தீரும், புண்ணியங்கள் கூடும் என்பதற்காக இந்த நேரம். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம பெண்களாக இருந்தால் காலையில் எழுந்து விடியற் காலையில் குளிச்சுட்டு மஞ்சள் தேய்ச்சி குளிங்க. ஆண்களாக இருந்தால் நாளைக்கு சனிக்கிழமை, அதனால் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு எலுமிச்சை பழம் தேய்ச்சி குளிங்க. குளித்து முடிச்சுட்டு காலையில் 4 மணிலேருந்து 11 மணிக்குள்ளே நீங்கள் அருகில் உள்ள கொடிமரத்தோடு இருக்கின்ற பெருமாள் ஆலயம் போங்க. பெருமாள் ஆலயம் போகும் பொழுது வீட்டில் இருந்து வெண்மையான மலர்கள், அது மல்லியாக இருக்கலாம், முல்லையாக இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒரு வெண்மையான மலராக எடுத்துக்கோங்க. அந்த வெண்மையான மலரில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து கலந்து வீட்டிலேருந்தே உங்கள் கையில் எடுத்துக்கோங்க. அந்த மலரை எடுத்துகிட்டு போகும்போது அந்த கோவில் உள்ள நுழைஞ்ச உடனே கொடிமரம் பலிப்பீடம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அதை அந்த கொடிமரத்தோடு சுற்றணும். 27 சுற்றுகள் சுற்றணும். ஒவ்வொரு சுற்றுகள் சுற்றும் பொழுது அந்த கொடிமரத்துக்கிட்ட அந்த மலரை வைங்க. ஒரு ஒரு மலரும் வச்சுட்டு ஓம் நமோ நாராயணாய நம அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மாதிரி பெருமாளுடைய நாமங்கள், பெருமாளுடைய அந்த உபதேசங்கள், பெருமாளுடைய ஸ்தோத்திரங்கள், அந்த மாதிரி எது எது உங்களுக்கு தெரியுமோ அதெல்லாம் மனசில் நினைத்து கொண்டே அந்த 27 முறை சுற்றி வாருங்க. கர்ப்ப கிரகத்தோடு கொடிமரத்தையும் கர்ப்பகிரகத்தையும் சேர்த்து 27 முறை சுற்றணும். அப்படி முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கண்டிப்பாக கொடிமரத்தையும் அந்த பலிப்பிடத்தையும் சேர்த்து 27 முறை சுற்றி 27 மலர்களை வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு முறை நீங்கள் கோவிலை ஃபுல்லாக நீங்கள் சுற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கருடாழ்வாரை உள்ளே போயிட்டு தரிசனம் செய்துட்டு அதுக்கப்புறம் பெருமாள் தாயார் அப்புறம் மற்ற உப தெய்வங்கள் அத்தனையும் வழிபாடு செஞ்சுட்டு உள்ளே போனவுடனே பெருமாள் கிட்ட துளசியை கொடுங்க. துளசியை கொடுத்துட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை செஞ்சுன்னு துளசி தீர்த்தமும் சடாரியும் பெருமாள் ஆலயத்தில் வாங்கிட்டு வெளியே வந்து தாயாரையும் பார்த்துட்டு மனதார உட்கார்ந்து கொஞ்ச நேரம் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நான் செய்த பாவங்கள் அத்தனையும் தவிடு பொடியாக மாறி நான் செய்கின்ற புண்ணியம் பல மடங்கு எனக்கு பெருகி வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புண்ணிய நேரத்தில் இந்த புண்ணிய கஷேத்திரத்தில் நான் உட்கார்ந்து மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் பிரார்த்தனையை கேட்டருளும் நாராயணா அப்படின்னு சொல்லி மனமுருகி வேண்டி அந்த நேரம் உங்களால் எவ்வளோ நேரம் அந்த ஆலயத்தில் உட்கார முடியுமோ இருக்க முடியுமோ அந்த மாதிரி முடிந்தவரை இருந்து பிரார்த்தனை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வரும் பொழுது நீங்கள் வந்து ஸ்வீட் ஏதாவது இனிப்பாக வாங்கிட்டு வந்து பெருமாள் கோவிலேருந்து வரும்போது கொடுங்க. வீட்டுக்கு வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு பாக்கெட் சர்க்கரை வாங்கிக்கோங்க. அப்படி இல்லையா கல் உப்பு வாங்கிக்கோங்க. இது வாங்கி எடுத்துகிட்டு வந்து பெருமாள் ஆலயத்தில் வச்சுட்டு சுற்றி எடுத்துகிட்டு வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆலயம் முடிச்சுட்டு வரும்பொழுது கண்டிப்பாக இந்த உப்பும் சர்க்கரையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கொடுங்க. நம்ம வீட்டில் கொடுக்கும் பொழுது அன்றைய நாளிலிருந்து நம்மளுடைய செல்வ வளர்ச்சி பல மடங்கு நமக்கு பெருக ஆரம்பிக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். செல்வ செழிப்புக்கு குறை இருக்காது. கண்டிப்பாக இந்த மாதிரி செய்யுங்க. வீட்டிலேருந்து போகும்போது துளசி மலர் 27 எடுத்துகிட்டு போங்க. ஆலயம் சென்று வழிபாடு செய்துட்டு வரும் பொழுது ஒரு பாக்கெட் கல் உப்பு, ஒரு பாக்கெட் சர்க்கரை, இரண்டும் இனிப்பு, அந்த மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய கல்லுப்பு இல்லை மஞ்சள், இந்த மாதிரி 3 பொருட்களையும் நீங்கள் வாங்கிட்டு வரலாம். வாங்கிட்டு வாங்க, அது உங்கள் விருப்பம். ஒன்றாவது வாங்குங்க கண்டிப்பாக. அதே மாதிரி ஆலயம் போகும்போது உங்களால் கொடுக்க முடியும்னா மஞ்சள் கொடுக்கலாம், அதை நெய் கொடுக்கலாம் தீபம் ஏற்றுறதுக்கு, அந்த மாதிரி செய்யலாம். அதெல்லாம் முடியலன்னா கூட பரவாயில்ல, ஆனால் 27 மலர்களை எடுத்துகிட்டு போயிட்டு அந்த கொடி மரத்தில் சமர்ப்பித்துட்டு வாங்க. வரும்பொழுது ஒரு பாக்கெட் கல்லுப்பு மட்டுமாவது வாங்கிட்டு வாங்க. இது ரொம்ப அதீத சக்தியான ஒரு நேரம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். அந்த ஒரு சில நேரங்களில் நம்ம எவ்வளோ வழிபாடு செய்தாலும் நமக்கு பலனே இல்லையே, நான் எவ்வளோ சாமி கும்பிட்றேன், ஒரு முயற்சியே இல்லை, ஒரு முன்னேற்றமே இல்லை அப்படின்னு புலம்புறவங்க கூட நேரம் காலம் அறிந்து எப்படி அதை முறையோடு செய்யணுமோ அந்த மாதிரி செய்யும் பொழுது அதனுடைய பலாபலன் நமக்கு பல மடங்கு பெருகி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விடாதீங்க, கண்டிப்பாக பயன்படுத்திப்போம், சரிங்களா? அதுவும் நாளைய மாத பிறப்பு ஆவணி மாதம். ஆவணி மாதம் என்பது சிங்க மாதம் என்பர். சூரியன் ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் நிறைய விசேஷங்கள் இருக்குது. நான் அதை தனிப்பதிவாக போடுறேன். கண்டிப்பாக இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை தவற விடாதீர்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.